நான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன் ஏசி சாருக்கு, அவங்க நம்பர் not ரீச்சபிள்னு இருந்தது. இப்போ இன்றைக்கி இன்றைக்கே நான் சென்னையில் இருந்திருக்கணும் ஆக்சுவலி. ஏன்னா ஃபைனல் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. நான் இதுக்காக இப்போ ரிலீஸ் டேட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண முடியலன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடுங்க. ஸோ அதனால கொடுத்துட்டா போதும் எனக்கு.
இது வந்து விசாரிச்சுட்டாங்க சார் அவர்.
விசாரிச்சுட்டு போயிட்டாங்க. அது டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் பக்கம்
இது அவங்கள அவர் கமிஷனர் ஆஃபீஸ் கொடுத்தா போதுங்களா?
நீ கொடுத்தா நான் பார்த்து கொடுத்தா போதும்.
சரி, ஓகே, ஜஸ்ட் வெயிட் பண்ணு, ஃபோன் பண்ணி பேசு.
ஏ
கொஞ்சம் அப்படிங்க.
புரியுங்க.
நீங்கள்
இது எனக்கு
அப்படியா? ஒரே நிமிஷம், அப்போ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அந்த
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
முந்தானே தான் ரோட் ஷோ பண்ணோம் கோயம்புத்தூரில். அண்ட் then trailer வந்து ரிலீஸ் பண்ணோம். ஸோ அப்போ பாய் ஸ்லீப்பர் செல் படம் ஆக்சுவலி.
என்ன படம் பேர்?
அதில் நான் ஹீரோவாக பண்ணியிருக்கேன், ப்ரொடியூஸும் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி. ஸோ அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு சென்சிட்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று போலீஸ் தரப்புலேருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் பண்டரிநாதன் சார், அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் ஜோஸ் வீட்டுக்கு வந்து விசாரித்தாங்க. ஏன்னா கோ கோயம்புத்தூர் நைன்டி எயிட் பிளாஸ்ட்டை பற்றி படம் எடுத்திருக்கீங்களா, அவங்க சைட்லேருந்து சில கேள்விகள்லாம் கேட்டாங்க. நான் அதுக்கு டீட்டெயிலாக என்னோடய தரப்பில் எல்லா கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துட்டேன். ஸோ இது எந்த மதத்தை சார்ந்த படம் கிடையாது. ஸோ இது ஒரு நான் லீனியரான படம், ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர். இதுக்குள்ளே நான் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இந்த ப்ளேயை ப்ளே பண்ணியிருக்கேன்னு படம் பார்த்தா தான் புரியும். ஸோ அதுக்கான பைண்டட் ஸ்கிரிப்ட் படம் பார்க்கணுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எனக்கு ஒரு ஒன் டே டைம் கேட்டிருக்கேன். நாளைக்கு I think நாளைக்கு படம் போட்டு காமிப்பேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
எதனால் இஷ்யூ என்னங்கிற மாதிரி, ட்ரைலர் போட்டதுனால என்ன இஷ்யூங்கிற மாதிரி இருக்குங்க?
இல்லை, நான் அந்த கேள்வி கேட்கும்போது நைன்டி எயிட் பிளாஸ்ட்டை பற்றி எடுத்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. நான் அதை தழுவி தான் எடுத்திருக்கேன்னு சொன்னேன். அந்த நைன்டி எயிட் பிளாஸ்ட்டுக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க ஆக்சுவலி.
ம். இப்போ நாளைக்கு அவங்களுக்கு படம் போட்டு காமிக்கிறேன்.
ஆ நாளைக்கு நான் டைம் கேட்டிருக்கேன் ஆக்சுவலி. இப்போ சென்னை போகணும், சென்னை போயிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு படத்தை ஸ்க்ரீன் பண்ணி காமிக்கணுங்க.
வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஏதாவது
வேறு இது ரிலேட்டடாக இல்லை, ஏன்னா சென்சாரே இஷ்யூ பண்ணிட்டாங்கல்ல. ஸோ சென்சார் இஷ்யூ பண்ணதுக்கப்புறம் அவங்க தரப்பில் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சேஃபர் சைடுக்கு படம் பார்க்கணுன்னு கேட்டிருக்காங்க, சென்சிட்டிவான இஷ்யூவாக இருக்கிறனால ஆக்சுவலி.
இன்றைக்கி எதுக்காக? இன்றைக்கி
இன்றைக்கி இங்கே வந்து கமிஷனர் சார்கிட்ட லெட்டர் கொடுக்க வந்தேன். ஸோ எனக்கு நிறையா த்ரெட்டனிங் கால்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அன்வான்டான கால்ஸ். ஸோ அது ரிலேட்டடாக கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்திருக்காங்க.
கோயம்புத்தூர்லேருந்தா
கோயம்புத்தூர் ஆமாங்க. ஒரு சார்பற்ற ஒரு ஆளுக்கு கால் பண்ணி த்ரெட்டன் பண்ணிட்டுருக்காங்க, படம் வந்து எப்படி ரிலீஸ் பண்ணிடுறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்லாம். ஸோ அதுக்காக நான் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு நான் அட்டன் பண்ணுறேன், ஒரு கால் வந்ததுங்க.
என்னென்ன
அப்புறம் நான் அட்டன் பண்ணுறதில்ல. அப்புறம் லாஸ்ட் டைம் ப்ரெஸ் அரேஞ்ச் பண்ணார்ல சாருக்கும் அவருக்கும் கால் பண்ணி கேட்டிருக்காங்க. என் நம்பர் எப்படி கிடச்சதுன்னு தெரில, பட் கூப்பிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி எதுக்காக பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. யா பட் ஆனால் இது எந்த மதத்தையும் புண்படுத்துகிற மாதிரியான படங்கள் இது கிடையாது ஆக்சுவலி.
பட் ஆனால்
இல்லை, இப்போ உங்ககிட்ட என்கொயரி பண்ணாங்க, என்னென்ன என்கொயரி பண்ணாங்க, என்ன மாதிரி?
இது பார்த்தீங்கன்னா படத்தை பற்றியான ஃபுல் ஸ்கிரிப்ட் என்னன்னு கேட்டாங்க. ஸோ யாராவது ரியல் கேரக்டர்ஸ் எதாவது வச்சுருக்கீங்களா, ஏன்னா இது சென்சிட்டிவான இஷ்யூனால இந்த படத்தில் யாரோ யாரை பற்றியும் நம்ம பேசல. நைன்டி எயிட் பிளாஸ்ட்டை பற்றி எதுவுமே நம்ம காமிக்கல. நைன்டி எயிட்டில் ஒரு ஒரு சின்ன ஒரு பாட்டு மட்டும்தான் இருக்குது. பட் அதுக்கும் இந்த பாம் பிளாஸ்ட் இந்த கதைக்கும் சம்மந்தம் இல்லைங்க ஆக்சுவலி.
பட் ஆனால் பாய்ன்னு சொல்லி நேம் இருக்கே படத்தோட டைட்டில்.
இல்லை, நேம் டைட்டிலே வந்து
ஆமாம், நான் அன்றைக்கே சொன்னேன்ல, பாய்னா இப்போ லைக் ஜீன் கூட நிறைய பேர் நார்த் இந்தியன்ஸ் கூப்பிட்றாங்க, அது மாதிரி ஒரு ஹெட்டை பாயின்னு கூப்பிட்றாங்கல்ல, அவ்வளோதான், சிம்பிள். அதை வந்து பாய்னா முஸ்லீம்ஸ் மட்டும்தான் பாயின்னு கூப்பிட்றதா நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை ஆக்சுவலி. நான் உங்களை கூட பாயின்னு கூப்பிட்லாம்ல, ஸோ அந்த மாதிரி தான்.
பட் ஆனால் அது நார்த்தில் தானே பாய்ன்னு சொன்னால் அது காமன் இங்கே.
ஆமாம், இப்போ எல்லாருமே காமன் ஆயிடுச்சு இல்லைங்க, பாய் ஜி எல்லாம் வந்து காமனான ஒரு வேர்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு கேரக்டர் பேர் அதில் பாய், அந்த கேரக்டர் பேர் தான் டைட்டிலாக வச்சுருக்கோம் ஆக்சுவலி.
ஆ
ஸ்லீப்பர் செல்னால் ஸ்லீப்பர் செல்ஸ்னால் அந்த ஸ்லீப்பர் செல்ஸ் நடக்கிற ஒரு கதை தான் ஆக்சுவலி. அதனால ஸ்லீப்பர் செல் டேக்லைனாக வச்சுருக்கோம். அது கூட இதில் சென்சாரில் ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டோம் ஆக்சுவலி. வெறும் posters and trailer and then ஓடிடிக்கு மட்டும்தான் அந்த ஸ்லீப்பர் செல்ஸ் வேர்ட் போகும் ஆக்சுவலி.
இப்போ உங்களுக்கு ரிட்டன் வந்ததுக்கு ஏதாவது பாதுகாப்பு கேட்டு ஏதாவது?
இல்லை, அதுக்கும் தான் ஆக்சுவலி. ஆமாங்க, எனக்கு நெக்ஸ்ட் வீக் படம் ரிலீஸ் இருக்குல்ல சார், ஸோ அதனால எந்த இஷ்யூஸும் வரக்கூடாது. ஸோ படம் ஏன்னா கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்கோம், உழைப்பு போட்டிருக்கோம் எல்லாருமே. ஸோ ஒரு சின்ன விஷயம்னால வந்து படத்தை வந்து நிப்பாட்டவோ இல்லை எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். படத்தை சினிமா சினிமாவை பார்த்தா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. ஸோ இது காம்ப்ளிகேட் பண்ணக்கூட விஷயம் கிடையாது சார் இது எனக்கு தெரிஞ்சு.
இப்போ எட்டாந்தேதி ரிலீஸ் ஆகுது.
கன்ஃபார்ம் எயிட் எயித் ரிலீஸ் பண்ணி ஆகணுங்க. அதுக்குள்ளே இந்த இவங்க படம் பார்த்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லைன்னா லைக் டெஃபினெட்லி எதுவும் இல்லை ஆப்வியஸ்லி பண்ணிக்கலான்னு தான் சொல்லியிருக்காங்க.
படம் எந்த மாதிரி இருக்குது? சர்ச்சைக்குரிய வகையில் ஏதாவது இருக்கு
ஆனால் சர்ச்சைக்குரிய விஷயம் எதுவுமே இல்லைங்க. அப்படி இருந்தால் சென்சார்லேயே அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல, சென்சார்லேயே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ சர்ச்சைக்குரிய விஷயங்கள் எதுவுமே படத்தில் இல்லை.
உங்களுக்கு? இது இது மூலம் வேறு ஏதாவது பிரச்சனைகள், த்ரெட்டனிங் வேறு ஏதாவது வந்துருக்கா?
இல்லை, அது அதுதான் நான் சொன்னேன்ல, த்ரெட்டனிங் கால்ஸ் வருது, அன்வான்ட் கால்ஸ் நிறையா கால்ஸ் வந்துட்டுருக்கு. எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு தெரில எனக்கு, பட் அன்வான்டாக கால்ஸ் வருது. நான் யாரையும் புண்படுத்துகிற மாதிரி படம் எடுக்காதனால எதுக்கு கால் பண்ணி இது பண்ணணும்னு எனக்கு தெரில. அவன்
இல்லை, நீங்கள் அந்த லாஸ்ட் இதில் சொல்லியிருந்தீங்க, அந்த இதில்
ஆமாங்க, நைன்டி எயிட் பாம் பிளாஸ்ட். ஆனால் நைன்டி எயிட் பாம் பிளாஸ்ட் பற்றி படம் இல்லைங்களே இது.
இல்லை நீங்கள் அதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க, அதில் உண்மையாக?
ஆமாம், நான் பாதிக்க ஆ உண்மையாலுமே அது எல்லாத்துக்குமே தெரியும் ஆக்சுவலி. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயே அந்த இது இருக்கே ப்ரூஃப். எங்கள் நம்ம இடத்துல தான் பாம்பே வெடிச்சு எவ்வளோ பாதிக்கப்பட்டோம் எல்லாத்துக்குமே தெரியும் ஆக்சுவலியா.
ம்.
டோட்டல் பில்டிங்கே டெ டெமாலிஷ் மாதிரி ஆயிடுச்சுல்ல. ஸோ அந்த டைமில் எவ்வளோ பெரிய சர்ச்சையாச்சு அந்த விஷயம். அப்போ எனக்கு ஆயிடுச்சுங்க, நம்ம பில்டிங் முன்னாடி அந்த மரத்தில் தொங்க விட்டு தான் பாம்பு பிளாஸ்ட் ஆச்சு ஆக்சுவலி அந்த டைமில்.
ஸோ அதில் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். அப்போ அந்த பீரியடில் வந்து கலைஞர் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார் ஆக்சுவலி. அது கூட நேற்று எல்லாமே அப்பா வந்து அவர் கிளாரிஃபிகேஷன் ஏசிபி சார்கிட்ட சொல்லிட்டார் எல்லாமே டோட்டலாக. இந்த படத்துக்கான எல்லா கிளாரிஃபிகேஷனும் நான் கொடுத்துட்டேன். அண்ட் நாளைக்கு ஒரு நாளான்னைக்கு நான் கண்டிப்பாக ஸ்க்ரீன் பண்ணி அவங்களுக்கு காமிப்பேன். காமிச்சதுக்கப்புறம் நான் ரிலீஸ்க்கு இது பண்ணுவேன்.
Okay sir.
So உங்கள் சப்போர்ட் தேவை. தேங்க்யூங்க, thank you.